Again welcome back to Metro Madras. இன்னைக்கு மெட்ரோ மெட்ராஸில் ரொம்ப ஜூஸியான ஒரு சூப்பரான டிஃபன் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த masala pasta செய்கிறதுக்கு ஒரு 10 minutes தான் தேவைப்படும். So within a 10 minutes we have to done this dish. Yes, trust me, this taste will really awesome. ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ளேவரோட இன்னைக்கு வந்திருக்குது. இந்த ஒரு ரெசிபிக்கு ஒரு மசாலா தேவை. அது வெறும் 5 ரூபாய் பாக்கெட்ல நமக்கு ரீட்டைல் ஆர் ப்ரொவிஷன்ஸ் ஷாப்ல கிடைக்கும். அந்த மசாலா பாக்கெட் மோஸ்ட்லி நிறைய வீட்டுங்களில் எடுத்து வச்சிருப்பாங்க பத்திரமா. அதை போட்டு தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அரை செம்பு தண்ணி மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பாஸ்தாஸை நம்ம குக்கர்ல ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கணும். ஸோ ஒரு அரை செம்பு தண்ணியில ஒரு பாக்கெட் பாஸ்தாவை போட்டுக்கலாம். இன்னைக்கு 2 டைப் ஆஃப் பாஸ்தாவை நான் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். மார்க்கெட்ல நமக்கு நிறைய டைப் ஆஃப் பாஸ்தாஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். பெண்ணே, ஸ்பெகட்டி, மெக்ரோனி அப்படின்னு உங்களுக்கு எது வந்து ரொம்ப பிடிக்குமோ அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான வெஜ்ஜீஸ் எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். So tomato ketchup or tomato sauce இதில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான டொமேட்டோ சேர்த்து செஞ்சால் நல்லா பிடிக்கும். அதனால நான் இது போல் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் கொஞ்சம் ஆனியன்ஸ் கூட கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் சேர்த்தோன்னா நல்ல ஒரு க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு 2 ஆனியன் கிட்ட நான் நல்லா ஃபைனாக இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் கேரட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி கேரட்டோடைய ஸ்கின்னை வந்து நான் பீல் பண்ணாமல் தான் குக் பண்ணுவேன். இந்த வட்டம் வந்து கேரட் ஒரு 2-3 டேஸ் ஆயிடுச்சு வாங்கி. ஸோ கொஞ்சம் தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷ்ரிங்காகி இருக்குது. அதனால கொஞ்சம் கருப்பாகவும் இருக்கிறதால அதெல்லாம் நான் பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். பட் நம்ம எப்போவுமே ரேடிஷ், கேரட் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸுக்கெல்லாம் அந்த ஸ்கின்ல தான் நல்ல ஃபைபர் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பீல் பண்ணி எடுக்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் நல்ல விஷயம் இல்லை. ஸோ கொஞ்சம் கேரட் இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் மட்டும் நம்ம அதை பீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கேரட்டும் ரெடி. இது கூட நான் ஒரு 50 கிராம்ஸ் அளவுக்கு நல்லா ஃபைன்லி சாப் பண்ண பீன்ஸும் நான் சேர்த்துக்க போகிறேன். இது கூட ஆட் ஆன் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸ் என்னென்ன அப்படின்னா கேப்சிகம், அதுக்கடுத்து ப்ரெக்கோலிஸ், காலிஃப்ளவர் இதெல்லாமே கூட நம்ம இது கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பட் இப்போ என்கிட்ட கேரட் அண்ட் பீன்ஸ் இவங்க 2 பேரும் இருக்கிறதால இதை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சைட் பை சைட் குக்கரில் 2 விசில் வந்து சவுண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய எல்லா வெஜிடபிள்ஸுமே அட் அ டயத்தில் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஃபைனாக சாட்டே பண்ணால் போதும். இதுக்கு தனித்தனியாக ஒரு ஒரு காய்கறியாக நம்ம வதக்கி செய்யணும் அப்படின்ற அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்லாம் கிடையாது. ஸோ மீன்வைல் நமக்கு சூப்பராக பாஸ்தா குக்காகி வந்துருச்சு.
ஸோ இந்த மாதிரி நல்லா வடிச்சிட்டு இது மேலே லேசாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு குலுக்கி வச்சிடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா செப்பரேட்டாக தனித்தனியாக சூப்பராக இருக்கும். பாஸ்தாக்கு தேவையான அளவுக்கு நம்ம ராக் சால்ட் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வீடியோவுடைய ஸ்டார்ட்லேயே சொன்ன மாதிரி அந்த பேக்கெட் மசாலா சேர்த்தாதான் இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாகவும் நல்ல சூப்பரான ஃப்ளேவர்லேயும் இருக்கும். அதுக்கான மசாலா பாக்கெட் நீங்கள் மேகி மசாலான்னு சொல்லி கடையில் கேட்டிங்கன்னா 5 ரூபாய் பாக்கெட் கொடுப்பாங்க. அல்லது வீட்டில் நீங்கள் 1-2 பாக்கெட் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா கூட அதை கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் 2 மேகி பாக்கெட்டில் இருக்கக்கூடிய மசாலாஸ் நான் போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் கரம் மசாலாவும் மஞ்சள் தூளும் எடுத்து வச்சிருக்கேன். வெஜிடபிள்ஸ் கூட நம்ம பாயில் பண்ணி வச்ச குக்குடு பாஸ்தாஸை சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் அந்த வெஜ்ஜீஸ் எல்லாம் பாஸ்தாவோட அப்படியே கலந்து வரணும். இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய மசாலாஸை டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கரம் மசாலாவும் மஞ்சள் தூளும் மட்டும்தான் நம்ம எக்ஸ்ட்ரா போடுறோம். மற்றபடி இதுக்கு வேற எந்த ப்ரிப்பரேஷனும் எதுவும் இல்லை. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு லேசியாக இருக்கிற டயத்தில் அல்லது நல்ல ஒரு பசி பட் குக்கிங் டைம் ரொம்ப கம்மியாக இருக்கணும் அந்த மாதிரி டயத்துலலாம் இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டு இந்த மாதிரி ஒரு பாஸ்தா ரெசிபி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நான் கலர் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம அப்படியே ஜென்டலாக இதை அப்படியே சாட்டே பண்ணி கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது காரம்லாம் இருக்காது, கலர் நல்லா கிடைக்கும். உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும்னா பெப்பர் சேர்த்துக்கோங்க. 2 மினிட்ஸில் நான் ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். Yes, I done it. It's really awesome. I am eagerly waiting to taste this. இதோட டேஸ்ட் அண்ட் அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு பைட் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபட்டா ஃபட்டா இருக்குது, சூப்பரான ஒரு ஃப்ளேவர். இன்னைக்கு மெட்ரோ மெட்ராஸ்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு பாஸ்தா ரெசிபி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட எகெயின் உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned with Metro Madras.